பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே ஒன் ஃபைவ் டூ. பக்கவாதத்தில் குதிங்காலை பதிய வைக்க தேவையான பயிற்சிகள். ஸோ இந்த குதிங்காலை பதிய வைக்கிறது பார்த்தீங்கன்னா, குதிங்கால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி வச்சிருக்கும் போது இந்த கால் ஊண்டாது, கீழே ஊண்டாம இப்படி லைட்டாக திரும்பின மாதிரி நடந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி இந்த தெராபேண்ட்ல வச்சு எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு சேர்ல வச்சு உட்காந்துக்கலாம். ஒரு வாக்கர் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸி. ஒரு வேளை வாக்கர் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல ஒரு டேபிளோ இல்லாட்டி ஒரு ஸ்டூலோ இருக்க மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த பேண்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாக்கர்லேயோ இல்லை ரெண்டு எண்டில் இந்த பக்கம் கட்டிக்கணும். எந்த பக்கம் வீக்னஸ் இருக்கிறோ அந்த காலை தூக்கி இதில் வச்சிடணும். வச்சுட்டு இந்த காலை பார்த்தீங்கன்னா நல்லா கீழே அழுத்தணும். இப்படி அழுத்தி கீழே கொண்டு வந்தோம்னா குதிங்கால் நல்லா பதிய ஆரம்பிக்கும். பதிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ten seconds, one two three four five six seven eight nine ten இந்த மாதிரி பண்ணிட்டு, இது பண்ணது கொஞ்சம் ஈஸி ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பேண்டை இன்னும் கொஞ்சம் மேலே இழுத்துட்டு இந்த மாதிரி மேலே வச்சுக்கணும். வச்சுட்டு இப்படி அழுத்தும் போது நல்ல ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அழுத்தி அதே மாதிரி ஒரு டென் செகண்ட்ஸ் கீழே எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு கீழே டச் பண்ணுற அளவுக்கு வரணும். வந்துட்டு அதே மாதிரி ஒரு ten seconds, one two three four five six seven eight nine ten. So இந்த எக்ஸசைஸை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணணும். காலையில், மத்தியானம், சாயந்தரம் ஃப்ரீயாக இருக்க டைமில் ரிப்பீட் பண்ணோம் அப்படின்னா கீழே அழுத்தும் போது இந்த பேண்டோட ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே நல்லா பதிகிறதுக்கு போகும். ஒன்ஸ் பதிகிறது போச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வாக்கிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.